கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். எனது அன்பு இறை மக்களே, கடந்த 5 மாதங்களாக நம்மை நடத்தி இந்த 6வது மாதத்திலே, இந்த ஜூன் மாதம் முதல் தேதியிலே கர்த்தர் அடியெடுத்து வைக்க உதவி செய்ததற்காக ஆண்டவரை சோத்திருக்கிறேன். கர்த்தர் உங்களுடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்து அளவிட முடியாத ஆசீர்வாதத்தினால் இந்த மாதத்தை நடத்துவாராக. நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே கர்த்தருக்கு கடன் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நீதிமொழி ஆக்கியோன் பதிவு செய்கிறார். கர்த்தருக்கு எப்படி கடன் கொடுக்க முடியும்? கர்த்தர் நம்மிடத்திலே கடன் பெறுவது அவ்வளவு தாழ்வானவரா? இந்த வானமும் இந்த பூமியும் அவருக்கு சொந்தம். நம்மிடத்திலே கடன் வாங்க வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அதான் உண்மை. அப்ப என்ன அப்படின்னா, கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறவன் ஏழைக்கு இறங்குகிறான், ஏழைக்கு இறங்குகிறவனும் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இப்படி எப்படி திருப்பி சொன்னாலும் இவர் ஏழைகளின் ஆண்டவர் என்பதை வெளிப்படைத்தன்மையாக இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. ஏழைகளுக்கு இறங்கினால் போதும் ஆண்டவருக்கு கடன் கொடுக்க முடியும். அந்த வாய்ப்பை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் அழுத்தமான செய்தி இந்த வசனத்தில். எங்கெல்லாம் ஏழைகள் இல்லாமையிலே, போதாமையிலே, வறுமையிலே தள்ளப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்து கர்த்தருக்கு கடன் கொடுக்கிற பாக்கியத்தை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். அதை நாம் பின்பற்ற இந்த வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஏழைக்கு இறங்கி பாருங்கள், கர்த்தர் நம் மீது இரக்கம் காட்டுவார். ஏழைகளுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள், ஆண்டவர் பெருமை கொள்ளுவார். ஏழைகளை நீங்கள் அரவணைத்து பாருங்கள், ஆண்டவர் அளவிட முடியாத மகிழ்ச்சி அடைவார். இப்படிப்பட்ட சிந்தனையை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை வழிநடத்துவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.